அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்றத வந்து நாலு பேர் சுட்டி காட்டினாங்க அப்படின்னா அந்த தவறை திருத்திக்கிறது தான் மனுஷனோட இயல்பு. அவன் தான் மனுஷனாக இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு செயலை தான் நம்ம தளபதி அவர்கள் வந்து செஞ்சுருக்காரு. ஸோ அஃப்கோர்ஸ் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இருக்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம்னு இருந்துச்சு. இக்க போட மறந்துட்டாங்க, ஆளாளுக்கு அவங்க இக்க போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து இப்போ தளபதி அவர்கள் வந்து மாற்றிட்டாரு. ஸோ அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு நமக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். நமக்கு லியோ படம் வரும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அந்த லியோ படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டி வரைக்குமே ஒரே கோலாகலமாக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்டேட்டுக்கு பஞ்சமே இருக்காது, ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அட்லீஸ்ட் ஸ்டோரிக்கு ட்ரை ட்ரை பண்ணுறதா இருக்கலாம், இல்லை சை அவங்க சைட்லேருந்து ஏதாவது அப்டேட் வரதா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். ட்ரை பண்ணிகிட்டு இருந்ததை விட வந்துக்கிட்டே இருந்துச்சு. நம்ம வந்து கவலைப்படாமல் இருந்தோம். கடைசி நேரத்தில் தான் வந்து அப்டேட்டை வந்து ஸ்டாப் பண்ணி நம்மளை வந்து கொஞ்சம் டென்ஷன் உள்ளாக்கிட்டாங்க. பட் கோட்டு படம் ரிலீஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து பெரிய அப்டேட்டே நமக்கு எதுவுமே கிடையாது. ஒரு ரெண்டு போஸ்டர் விட்டாங்க, அதோட சரி. ஈவன் ஒரு பிஜிஎம் மியூசிக் கூட போட வைக்க போடல வைக்கல. பட் இப்போ கோட் பத்து கோட் படத்தில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து அப்டேட் ஆகிருக்கு. பட் இன்னும் அஃபீஷியலாக அவங்க அனௌன்ஸ் பண்ணல. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் தளபதி வந்து அசிங்கமாக பேசினாங்களோ, எந்த விஷயத்தில் முக்கியமாக விஜயகாந்த் அவர்களுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா, நன்றி கெட்டவர், விஜயகாந்தால் வளர்ந்தவர், ஆனால் விஜயகாந்துக்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யலை, அவர் வந்து உடம்பு சரியில்லாம போய் பார்க்கல, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷ விமர்சனத்தை வச்சாங்க. அஃப்கோர்ஸ் தல தளபதி போய் அவருடைய இரங்கலுக்கு போய் பார்த்துட்டு வந்தது எல்லாருக்குமே தெரியும். அங்கே நடந்த சம்பவங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் அப்படி இருந்த ஒருத்தர், ஸோ நன்றியே இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க. பட் அவங்க எல்லாத்துக்கும் மூஞ்சில கரியை பூசுகிற மாதிரி விஜயகாந்த் அவர்களை கோட் படத்தில் ஒரு ஏஐ டெக்னாலஜி மூலியமாக கொண்டு வரதுக்கான ஒரு பிளானில் இருக்கிறாங்க. அதற்கு அப்ரூவலும் பிரேமலதா மேடம்கிட்ட வந்து வாங்கிட்டதா சொல்லிக்கிறாங்க. இது வரைக்கும் நமக்கு இன்னும் அஃபிஷியலாக வரலன்னு வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இருந்தாலும், ஏன்னா இது ஒரு விஷயம் லீக் ஆகுதுன்னா அதுக்கு ஏதாவது புகையாமல் இருக்காது, நான் சொன்ன நெருப்பு இல்லாமல் புகையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி இருக்க டெக்னாலஜியில் வந்து இல்லாத ஒருத்தர் வந்து இருக்கிற மாதிரி ஸ்க்ரீனில் காட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. பட் அதை எந்த அளவுக்கு தெளிவாக அழகாக காட்ட போகிறாங்க அப்படின்றத முக்கியம். அது நல்ல டெக்னிக்கல் எப்படி சொல்கிறது, டெக்னீஷியன்ஸோட அந்த வேலையை அவங்க செஞ்சாங்க அப்படின்னா விஜயகாந்த் அவர்களை தத்ரூபமாக திரையில் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புகள், அதுவும் தளபதியோட கோட் படத்தில் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அண்ட் கூடிய சீக்கிரமாக அதை பற்றின ஒரு அப்டேட் வரலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது அப்டேட் கோ கோட்லேருந்து வர்றதுக்கான எல்லா வேலைகளையும் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஷூட்டிங் வந்து I think next month வந்து முடிய போகுது. யார் தளபதியோட போர்ஷன்ஸ் எல்லாமே முடிய போதா இல்லை மொத்தமாகவே ஷூட்டிங்ஸ் முடிச்சு முடிக்கிறாங்களா அப்படின்றது நமக்கு இன்னும் கன்ஃபார்மாக தெரியல. பட் இருந்தாலும் ஸோ இந்த கோட் படத்துடைய அந்த விஜயகாந்த் அவர்கள் வர சீன் தளபதி கூட இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். சரி, அதெல்லாம் போட்டும்பா, தளபதியோட கடைசி படம்ட்டாங்க, என்ன யா பண்ணுறதுன்னு தெரியல. ஓகேங்களா? சிக்ஸ்டி நைன் டேரக்டர் அட்லின்றாங்க, டேரக்டர் வெற்றிமாறன்றாங்க, கார்த்திக் சுப்புராஜ்ன்றாங்க. இப்போ ட்ரிவிக்ரம்கிட்ட இருந்து படம், ட்ரிவிக்ரம் யாரும் தெரியாதுல்ல, அவர் வந்து தெலுங்கு டேரக்டர். இப்போ கூட மகேஷ் பாபுவோட குண்டூர் காரம்னு ஒரு படம் வந்துச்சு. சொல்லிக்கிற மாதிரி இல்லை படம். ஸோ அவரும் கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பல பேச்சுகள் வந்து போயிட்டுருக்கு. பட் இதில் வந்து இது வரைக்கும் யாரையும் அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கடைசி படம் தளபதியோட அப்படின்னும் போது அது வந்து மிக பிரம்மாண்டமாகவும் இருக்கணும். அதே டயத்தில் அது வந்து எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட்லி பொலிட்டிக்கல் சப்ஜெக்டாக தான் இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படத்தை எடுக்கக்கூடிய டைரக்டர் ரொம்ப சூஸ் பண்ண வேண்டியது தளபதி அவருடைய கடமை. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை அடுத்த வருஷத்துக்குள்ளே அவங்க எடுத்து ரிலீஸ் பண்ணி ஆகணும். இப்போ இதில் என்ன சிக்கல்னு கேட்டிங்கன்னா, தளபதியை வச்சு ஃபாஸ்ட்டாக ஒரு படத்தை எடுத்து கமர்ஷியலாக கொடுத்து மெசேஜோடு கொடுத்து ஹிட் பண்ணது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். அட்லி அவரை பற்றின ஆயிரத்தெட்டு குற்றச்சாட்டு இருந்தாலும் எடுத்த படம் எல்லாமே ஹிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சைடு, இந்த பக்கம் வெற்றிமாறனை வந்து நம்ம சூஸ் பண்ணாலும் வெற்றிமாறன் ஒரு ஸ்ட்ராங்கான டைரக்டர், மெசேஜ் சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர், எல்லா மெசேஜையும் ஓப்பனாக போல்டாக சொல்லக்கூடிய ஒரு டைரக்டர். பட் our time எடுத்துப்பார், அதான் இங்கே பிரச்சனை. ஸோ அந்த அளவுக்கு பண்ணும்போது பர்ஃபெக்ஷனிஸ்ட்டு வெற்றிமாறன்ட்ட கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும், பட் டைம் எடுக்கும். ஸோ அதை அடுத்த வருஷத்துக்குள்ளே கொடுக்க முடியுமா அவரால்? அது ஒரு சிக்கல் இருக்குது. மற்றபடி நம்ம அந்த கார்த்திக் சுப்புராஜ், த்ரிவிக்ரம் இவங்கெல்லாம் தூக்கி அப்படி ஓரம் வச்சிடலாம், கடைசி வச்சிடலாம். பட் இன்னொரு ஆப்ஷனாக முருகதாசும் இதில் வந்து வருவாரா அப்படின்னு பல பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி ஒரு கிளாஸ் இருக்கனால, விஜய் அவர்களுக்கும் முருகதாசும் கிளாஸ் இருக்கனால வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சந்தேகம் தான். But Murugadoss will be best ஆப்ஷனாக கூட எனக்கு படும். ஏன்னா அஃப்கோர்ஸ் தளபதி கூட எடுத்த எல்லா படமுமே முருகதாஸ் வந்து செம ஹிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது முருகதாஸுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைச்சால் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் அது நமக்கு தெரியாது. ஸோ இப்படி ஓவராலாக எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்த்தோம்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜமௌலி வச்சு எடுத்தால் இன்னும் பெட்டராக இருக்கும் அப்படின்னாங்க. அதாவது உதாரணத்துக்கு ஒரு பேட்டியில் காமெடி ஆக்டர் சதீஷ் அவர்கள் கூட வந்து சொல்லியிருப்பாங்க, எனக்கு வந்து ராஜமௌலி வந்து விஜய் அவர்கள் வச்சு எடுத்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அவர் சொன்ன ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அவர் பெரிய படம் எடுப்பார், ரெண்டு பார்ட்டாக இருக்கும். ஸோ ஒரு பார்ட்டோட முடியாமல் இன்னொரு பார்ட் வந்துச்சுன்னா தளபதியோட இன்னொரு பார்ட்டையும் நம்ம படத்தில் தேட்டரில் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னார். ஸோ அதனால் வந்து ராஜமௌலியாக இருக்குமான்னு கேட்டால் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. ஸோ இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு ரெண்டு ஆப்ஷனாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெற்றிமாறன் அண்ட் இன்னொன்று வந்து அட்லி. பட் இதில் வந்து மெஜாரிட்டியான பீப்புள் அண்ட் மீடியாவில் வந்து பேச்சு அடிபடுறது பார்த்தீங்கன்னா வெற்றிமாறனோட பேச்சு தான் அடிபடுது. அண்ட் ஈவன் இன்னைக்கு நேற்று கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், தம்பி ஒருத்தர் போட்டிருந்தாப்புல, அவரும் வந்து வெற்றிமாறன் தான் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் வெற்றிமாறனுக்கும் விஜய் அவர்களை வச்சு படம் எடுக்கணும், அதுக்கான கதையை ஆல்ரெடி சொல்லியிருக்காரு. விஜய் அவர்களுக்கும் வெற்றிமாறன் கூட நடிக்கணுன்ற ஆசை இருக்குது. ஸோ அதனால் அந்த காம்பினேஷன் மேபி ஒர்க் அவுட் ஆகி படத்தை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணால் கூட அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்கில் படத்தை ரிலீஸ் பண்ணுற மாதிரி கூட ஏதாவது பிளான் பண்ணலாம். ஸோ நமக்கு தெரியாது. ஸோ எப்படி இருந்தாலும் ஆப்ஷனில் இருக்கிறது வெற்றி அண்ட் அட்லி. ஸோ இந்த ரெண்டில் எது நமக்கு தெரியாது. ஏன் எனக்கு இன்னொன்று என்ன தோணுதுன்னா வெற்றிமாறனை சூஸ் பண்ணுவாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா தளபதி முதல் முதல்ல நடித்த படம் வெற்றி, சின்ன பையனா. இப்போ அதுக்கப்புறம் அவருடைய கட்சி பெயரும் தளபதி வெற்றி கழகம்னு வச்சுருக்காரு. ஸோ அதான் கடைசி படம்னு சொல்கிறாரு. அதுவும் வெற்றி படமாக இருக்கிறதுக்காக வெற்றிமாறனே டைரக்டராக சூஸ் பண்ணாலும் பண்ணலாம். ஏன்னா வெற்றி வெற்றி வெற்றின்னு அப்படியே எல்லாமே ஒரு சிங்கில் போகுது. ஸோ என்னவா இருக்கும், எதாக இருந்தால் என்ன, தளபதியோட கடைசி படம் எப்படி இருந்தாலும் போய் பார்க்க போகிறோம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எனியோ ஸோ இந்த ரெண்டு மூணு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் இந்த video. See you on another video. Love you all. Take care. Bye bye.